Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Property disputes between senior citizens. பொதுவாக ஒரு சீனியர் சிட்டிசன் ஆக்ட்னு சொல்லியிருக்கு. ஸோ இது குறித்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் பார்க்கலாம். ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்கல. எக்ஸாம்பிள், ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து அந்த அவங்களுடைய பசங்க வந்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. இல்லை இவங்க தவறுதலாக அந்த பசங்களை நம்பி ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து கொடுக்குறாங்க. நாளைக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டி கொடுத்த பிறகு இவங்களை வந்து மெயின்டைன் பண்ணாமல் கைவிட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய மேட்டர்ஸ்க்கு வந்து இந்த சீனியர் சிட்டிசன் ஆக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஆக்டில் வந்து கேஸை வந்து ஃபைல் பண்ணலாம். பட் ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் நடக்குது ரெண்டு ஃபேமிலிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசனுக்கு, அப்போது இந்த ஆக்டை வந்து பயன்படுத்தலாமா? ஸோ இதுதான் வந்து கொஷின். ஸோ அந்த கொஷினுக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து சில கீ ஹைலைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து எது வந்து கரெக்டு, எது வந்து சரி, என்னெல்லாம் வந்து சீனியர் சிட்டிசனில் பார்க்கலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ இது மாதிரி வழக்கு உங்களுக்கு இருக்குன்னா இந்த வழக்கை வந்து சிவில் டிஸ்பியூட்டாக கொண்டு போகணுமா இல்லை சீனியர் சிட்டிசன் ஆக்டில் கொண்டு போகணுமா? ஸோ இந்த கொஷினுக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் பார்ப்போம். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அட்லாஸ்ட் வந்து யாருக்கு என்ன கேஸ் வந்து ஃபைல் பண்ண ஃபைல் பண்ணால் கரெக்டாக இருக்குன்றதையும் வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். கேஸோட டீட்டெயில். இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க பாம்பே ஹைகோர்ட்டில். இந்த வழக்கோட background. So dispute between two elderly sister over a slum property. Younger sister filed a complaint under the Senior Citizen Act. Maintenance Tribunal ordered the elder sister to vacate. The order was challenged in the Bombay High Court. இந்த வழக்கோட மெயின் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிஸ்டர் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியில் வசிச்சுட்டு வராங்க. ரெண்டு பேருமே வந்து சீனியர் சிட்டிசன். இப்போது அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியில் மேபி வந்து ரெண்டு ஃபேமிலிக்குள்ளே நடந்த ஒரு ப்ராப்பர்ட்டியில் யாருக்கு இந்த சொத்து வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வருது. பட் அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த யங்கர் சிஸ்டர் வந்து கோர்ட்டில் கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ சீனியர் சிட்டிசன் ஆக்டில் இந்த டிஸ்பியூட்டை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த எங்கே ஃபைல் பண்ணுறாங்கன்னா ஒரு ட்ரிபுனல், இதற்கான இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன் ஆக்ட் ட்ரிபுனலில் ஃபைல் பண்ணுறாங்க. அங்கே இருக்க மெயின்டெனன்ஸ் ட்ரிபுனல் எல்டர் சிஸ்டரை வந்து வெக்கேட் பண்ண சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ இதில் பாதிக்கப்பட்ட எல்டர் சிஸ்டர் ஸோ எப்படி வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் ஆக்டில் இந்த மாதிரி வந்து ஒரு கிளியரன்ஸ் வந்து நீதிமன்றம் கொடுக்கலாம், ஸோ இதை வந்து நான் சேலஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லி பாம்பே ஹைகோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணுறாங்க இந்த வழக்கை. இப்போ கொஷின் என்னன்னா, எப்படி வந்து இந்த வழக்கை வந்து தொடரணும், என்ன ஆக்டில் வந்து இந்த வழக்கை வந்து ஃபைல் பண்ணணும், எங்கே வந்து ஃபைல் பண்ணணும்? ஸோ இது எல்லாமே வந்து கொஷின். இது வந்து கரெக்டாக இல்லையா? மேபி வந்து சீனியர் சிட்டிசன் ஆக்ட் எதற்காக மேபி தவறாக வந்து புரிஞ்சுக்கிறோமா? ஸோ அந்த மேட்டருக்கு தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸை பார்க்குறோம். ஸோ ஹைகோர்ட்டோட அப்சர்வேஷன். ஸோ பாம்பே ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? The Senior Citizen Act is for maintenance and welfare, not for property dispute. The act applies when senior citizen are neglected by children or heirs. Property dispute between senior citizens should be settled in civil court. The act should not be misused for eviction purpose. So Bombay High Court ரொம்ப தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இம்பார்ட்டண்டான கீ பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீனியர் சிட்டிசன் ஆக்ட் பொதுவாக ஒரு மெயின்டெனன்ஸ் வழக்கு அவங்களுடைய வெல்ஃபேர்க்காக மட்டுமே. எக்ஸாம்பிள், அவங்களுடைய பசங்க வந்து அவங்க நெக்லெக்ட் பண்ணுறாங்க பராமரிக்கிறதுக்கு, இல்லை அவங்களுடைய ஹையர்ஸ் லீகல் ஹையர்ஸ் வந்து நெக்லெக்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கான சலுகையை வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ இந்த மாதிரியான மெயின்டெனன்ஸ் வழக்குக்கும் மெயினாக அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி மேபி தவறுதலாக ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்துட்றாங்க பசங்களுக்கு, பட் பசங்க அவங்கள பார்க்கறதுக்கு கைவிட்டுறாங்க. இந்த சூழ்நிலை ப்ராப்பர் ப்ராப்பர்ட்டியை திரும்பவும் இவங்க வந்து கைக்கே வரணும். ஸோ அந்த மாதிரி சமயங்களை வந்து இன்வோக் பண்ணலாமே தவிர டிஸ்பியூட்டுக்கு பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் வந்து கிளியராக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. So property dispute between senior citizen should be settled in civil court. ஒரு டிஸ்பியூட் அரைஸ் ஆனாலே இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் அதற்கான ஜென்ரல் ஆக்டை தவிர்த்து சிவில் ஆக்டாக தான் இதை வந்து பார்க்கப்படணும். ஸோ அதுதான் வந்து மெயின். இது ஒரு சிவில் விஷயம். அப்போ வந்து சீனியர் சிட்டிசன் ஆகிட்டோம், அதுக்காக வந்து சீனியர் சிட்டிசன் ஆக்டில் போடணுன்றது கிடையாது. என்ன இதே மாதிரியான கொஷின்ஸும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. Because வந்து ஃபேமிலிக்குள்ளே எல்டர்ஸ் ஆகி, அதாவது சீனியர் சிட்டிசன் ஆகி அவங்களுக்குள்ளே டிஸ்பியூட் நடக்கும்போது மேபி செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து ரிவோக் பண்ணுறதுக்காக சீனியர் சிட்டிசன் ஆக்டில் ரைஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. ஸோ அது தவறுன்றது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலயமா தெரிய வருது. ஸோ அதோட கீ ஹைலைட்ஸை தான் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போது இந்த டிஸ்மிஸ் எவிக்ஷன் ஆர்டருக்காக இவங்க ஏற்கனவே கொடுத்த ட்ரிபுனலில் வந்து பாம்பே ஹைகோர்ட் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த tribunal order quashed by the Bombay High Court. So கீழமை நீதிமன்றமான ட்ரிபுனல் அவங்களுக்கு எவிக்ஷன் ஆர்டரை கொடுத்தது தவறுன்னு சொல்லி அதை குவாஷ் பண்ணுறாங்க. So Senior Citizen Act cannot be used for property dispute between senior. Even though senior சிட்டிசனாக இருந்தாலும் ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டுக்கு சிவில் நேச்சரை தான், சிவில் கோர்ட்டை தான் அணுகணுமே தவிர இந்த மாதிரி வந்து specialised tribunal for senior citizen ஆக்டுக்கு போனால் அது செல்லாதுன்றது தான் இந்த தீர்ப்பு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? ஸோ சீனியர் சிட்டிசன் ஆகி தவறுதலாக புரிந்து ஒரு இந்த மாதிரி கேஸை நீங்கள் தொடர்ந்து இருந்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து ஈஸியாக வந்து ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான ஜட்ஜ்மெண்ட் தான் இது. ஸோ அண்ட் then சில பேர் குழப்பம் இருக்கும், இது வந்து சிவில் நேச்சராக கொண்டு போகணுமா இல்லை சீனியர் சிட்டிசன் ஆக்டில் போகணுமா, எதை சீனியர் சிட்டிசன் ஆக்டில் கொண்டு போகணுன்றதுக்கும் இதில் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுடைய வழக்கு இதை மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டும் கண்டென்ட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.